இந்த அஸ்ட்ரோ லேடிஸ் ஆன்லைன் சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடியேன் ஒரு நல்ல தலைப்பின் கீழே பேச வந்திருக்கேன். அனைவருக்கும் மீண்டும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி ஓரையின் காரிய சித்தி. நம்ம ஓரையில எந்த ஓரையில நம்ம வேலை செய்யறோமோ அது நமக்கு எப்படியெல்லாம் காரிய சித்தி வெற்றியை தருகிறது, கோடீஸ்வர யோகத்தை கூட தருது அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம பேச வந்திருக்கோம். இந்த ஓரா பலனத்தை பத்தி நான் வந்து ஒரு சேட்டலைட் டிவியில பேசினேன். அது வந்து இன்டர்வியூ மாதிரி நமக்கு வந்து கேட்டாங்க. ஸோ அதுல எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை. நான் நிறைய நம்ம அதற்கான விஷயங்களை கலெக்ட் பண்ணிட்டு போயிருந்தோம். அவங்க கேட்ட ஒரு ஆறு ஏழு கொஸ்டின்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நம்மளால நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண முடியல அப்படிங்கறக்காக நமது சேனல்ல போடலாம் இதோட டீட்டெயில்ஸா அப்படிங்கறக்காக தான் இந்த தலைப்பை எடுத்தேன். அப்ப இந்த ஹோரா ஓரை அப்படிங்கிறதே வடச்சொல் தமிழ் சொல்லாக மாறியது. ஆக்சுவலா இது ஆங்கிலத்தோட மறுவல் அப்படிம்பாங்க. இது ஒரு ஹவர்ஸ் அப்படிங்கிற ஒரு சொல்லுல இருந்துதான் ஹோரா ஹோரை அப்படின்னு வந்துச்சு. அப்ப ஓரை அப்படிங்கும்போது இது என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாட்களுடைய வாரத்துடைய ஒவ்வொரு நாட்கள் வாரம் திங்கள் முதல் நம்ம ஞாயிறு வரை சொல்லக்கூடிய அந்த ஏழு நாட்களுடைய அந்த கிரகத்துடைய அமைப்புலதான் நாட்கள் வருது, வாரம் வருது. அந்த வாரத்தோட இதுதான் வார ஓரை அப்படிங்கிறது. இந்த ஓரை வந்து அந்த நாட்கள்ல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்கள்ல வரக்கூடிய கிரகங்கள், இப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சனி பகவான் வரக்கூடிய அத்தனை ஏழு கிரகத்தையும் ஒவ்வொரு மணி நேரமாக நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ஆறு டு ஏழு காலையில ஞாயிற்றுக்கிழமைனா சூரிய ஓரை, சந்திர ஓரைனா திங்கக்கிழமை, அதே நேரம் ஆறு டு ஏழு காலையில. இது போல செவ்வாயினா செவ்வாய் ஓரை. இந்த கிழமையின் வார வாரத்துடைய கிழமை நாதன் தான் ஓரைங்க. இது ஒரு டெபினேஷன். அப்ப இந்த ஓரையை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத வேற சுட்சுமமா இதை நம்ம எதுக்கு எடுத்து சொல்றோம் அப்படின்னா, நம்ம முத எந்த ஓரையில பிறந்திருக்கோம், ஏதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு நேரத்துல பிறந்திருப்போம். அது நண்பகலா இருக்கலாம், இரவா இருக்கலாம், மதிய வேலை எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த நேரத்துடைய கணக்கு நம்ம ஓரை. அந்த ஓரை தான் நமக்கு ஒரு பிளஸ். எப்படி ஒரு மனிதனுக்கு லக்னமும் லக்னாதிபதியும் பேசுதோ, ஒரு கர்ணநாதன் பேசுதோ, யோகாதிபதி பேசுதோ, அதே போலதான் ஓராவும். அப்ப அந்த ஹோரா வந்து எந்த நேரம் அப்படின்னு நம்ம பிறந்திருக்கன்னு எடுத்துக்கோங்க. எந்த ஓரையில பிறந்திருக்கீங்க? ஏங்க இதுல ராகு கேது இல்லையே அப்படின்னா அது நம்மளுடைய கட்டங்கள் பனிரெண்டு கட்டத்துல கிரகத்தோடைய அடைவு இல்லாம, கிரக கட்டம் இல்லாம அவங்களுக்குன்னு ஒரு வீடு இல்லாதவர் தான் ராகு கேது. அப்ப பிரபஞ்சத்துல வான்மண்டலத்துல ராகு கேது வந்து தனிப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த வெட்டுப்புள்ளியில இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் நம்ம கண்ணால பாக்குறோம், நட்சத்திரமாக நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு தான். ஒவ்வொரு நட்சத்திர இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் அடையாள குறிகள் வான்மண்டலத்துல சொல்றோம். சோ இது போலதான் கிழமைகளாக வரக்கூடிய இந்த கிரகம். அப்ப இந்த கிரகம் எப்படின்னா, ஒரு கிரகத்தை எடுத்து நம்ம வழிபாடு செய்யறதை விட ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சாரம் பார்க்காதவங்க சோரம் போவாங்க அப்படின்னு. அதேதான் ஓரை பார்க்கலைனாலும் அவங்க என்ன அவங்க சோரம் போவாங்க. இந்த வாசகமும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப ஓரை வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்ல நேரம், அதே போல ராகு காலம், யமகண்டம், இது மாதிரி காலத்தை பிரிச்சிருக்காங்க. அப்ப இந்த யமகண்டத்தை தான் கேதுக்கும் ஆஹ் ராகுக்கு வந்து நம்ம வந்து ராகு காலத்தையே கொடுத்துறோம். ராகு காலத்தில் கடைசியில செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் ஜெயிக்கும்பாங்க. யமகண்டத்துல முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள செய்யக்கூடிய காரியங்கள் சித்தியாகும், வெற்றியாகும், யோகத்தை கொடுக்கும். இது மாதிரி சூட்சுமமான விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி கொடுத்திருக்காங்க. அப்ப ராகு கேதுகளுக்கு நமக்கு நேரத்தை ஒதுக்கியும் ஒவ்வொரு மணி நேரத்தை ஓராவுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த ஓரை பலன் என்ன? அப்ப இந்த சிறப்பான சுப ஓரையில நம்ம செய்யக்கூடிய, நம்ம முத சுப ஓரையில பிறந்திருக்கோமா அசுப ஓரையில பிறந்திருக்கோம், இது ஒரு கேள்வி வரும். அப்ப அசுப ஓரையில பிறந்த நீங்க எப்படி எல்லாம் அதை எடுத்துக்கணும்? நமக்கு சுபம்தான். இந்த ஓரையில, இந்த ஏழு ஓரையில எந்த ஓரை எந்த கிரகத்தோட தொடர்புன்னு சொன்னோம். அந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பாத்துங்க. மூணே பாயிண்ட் தான். பாதகாதிபதி மாரகாதிபதி இருக்கக்கூடாது. கிரக சேர்க்கை ஒரு மூன்று நான்கு ஐந்து கிரக சேர்க்கையோட இப்ப செவ்வாய் ஓரையில பிறந்திருக்கீங்க, ஒரு நாலு கிரக சேர்க்கையோட அது போய் உட்கார்ந்தா மைனஸ் தான். சோ இவங்க மட்டும்தான் விழிப்புணர்வோட அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஆனால் சரியான பயன்பாடு கிடையாது. அவங்களுக்கு யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும். அதே சுபத்துவமா இருக்குங்க நல்ல, அதாவது இப்ப சூரியன் செவ்வாய் சனி அசுப ஓரைங்கிறோம். அப்ப அவங்க நல்ல ஸ்பெஷலா இருக்காங்க, உச்சம் பெற்று இருக்காங்கன்னா அந்த சூரிய ஓரையை அவங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். அந்த டைம்ல அவங்க என்னென்ன செய்யறாங்களோ ஒவ்வொரு நாட்களும் நமக்கு வரும். அந்த ஓரையை நம்ம எடுத்து செய்யணும். அப்ப பிறந்த கிழமையில் எந்த ஓரையில பிறந்திருக்கீங்களோ அந்த ஓரையில நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒரு பதவி ஏத்துக்கிறீங்க, அல்லது ஒரு திருமணம் முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு போறீங்க, அந்த புதுசா செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் இது ரொம்ப சக்சஸா இருக்கும். அதே போல ஒரு சைன் பண்றீங்க, ஒரு பெண் பார்க்க போகிறீங்க, இது போல சுபகாரிய நிகழ்ச்சிக்கு இதுவும் ஓரை உங்களுக்கு நல்ல பயன்பாடா இருக்கும். இதெல்லாம் நீங்க மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த தெரிஞ்சு நம்ம காரிய சித்திக்கு ஏன் தடையா இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரே விஷயம் என்னன்னா, அந்த கிரகம் இப்ப சனி ஓரையில பிறந்து அந்த சனி பகவான் ஒரு மாரகாதிபதி அல்லது பாதகாதிபதி சாரத்துல இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யாது. அதுக்கும் ரெமெடி உண்டு. என்ன ரெமெடி அப்படின்னா அதற்கான கோயில் வழிபாடு செஞ்சுட்டு அந்த ஓரையை நம்ம பயன்படுத்தும் போது அதுவும் நமக்கு ஸ்பெஷல் ஆயிரும். இப்ப ஒவ்வொரு ஓரையை பத்தி எடுக்கிறோம்னு வச்சுங்களேன். இப்ப சூரிய பகவான் அரசு, அரசியல் மற்றும் அதிகார தோரணை எதையுமே ஒரு அந்தஸ்தோட கௌரவத்தோட இருக்கக்கூடிய அமைப்புக்கு, ஒரு சைன் பண்ணக்கூடிய அமைப்புக்கு, இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும், சூரிய ஓரையை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப ஏன் விவசாயத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரையை வச்சு நம்ம அந்த பலனை எடுக்கணும். அது எப்ப வரும்? எந்த ஒரு ஓரை வந்தாலும் காலையில ஆறு டு ஏழு அந்த கிழமைநாதனை ஒட்டி வரக்கூடிய கிரக அமைப்புன்னு சொல்லிட்டோம். ஒன்னு டு ரெண்டு மதியானம், அதுவும் வந்து அதே ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா உங்களுக்கு ஆஹ் இது வரும், ஆஹ் சூரியன் தான் வரும். இரவு எட்டு டு ஒன்பதுங்களா, எட்டு டு ஒன்பது அதே சூரிய ஓரை வரும். சோ இது போல காலை மாலை இரவு ஒரு மணி நேரம் அந்த கிழமையினுடைய நாதனே வந்து ஓரையாக வரக்கூடிய அமைப்பு. இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் சின்ன சின்ன அடிப்படை விஷயங்கள். இந்த அடிப்படை விஷயில நம்மளுடைய கிழமை நம்மளுடைய ஓரை நாதனை நீங்க இந்த வீடியோ பார்த்தோன்னே குறிச்சு வச்சுக்கோங்க. இது நமக்கு கெட்டு போயிருக்கா, நம்ம பனிரெண்டு கட்டத்துல நல்லா இருக்கா? இல்லைங்க மேடம், கெடவும் இல்லை, இதே தசாதான் எனக்கு நடக்குது. நான் வந்து திங்கக்கிழமை பிறந்தேன், சூரிய ஓரையில பிறந்திருக்கேன். ஆனா சூரியன் எனக்கு உச்சமாக இருக்கிறாருன்னா இனிமே இந்த சூரிய ஓரையில நீங்க ஒவ்வொரு விஷயம் எல்லா நாளுமே செய்யலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தையுமே எடுத்து நம்ம வழிபாடும் பரிகாரம் செய்வதை விட நம்ம ஓரைநாதனை எடுத்து வழிபாடும் நம்ம அந்த சிறப்பான விஷயங்கள் செய்யும்போது நல்ல ஒரு சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. இதேதான் நல்ல ரெமெடி. சீக்கிரமா நமக்கு சக்சஸ் கிடைக்கணும் அப்படின்னா கர்ணநாதனை நிறைய விஷயத்துல நிறைய வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். இது மாதிரி சில சூட்சும ரகசியத்தோட நம்ம செய்யக்கூடிய காரியம் சித்தியாகும், வெற்றியாகும். சீக்கிரமா சட்டுன்னு நம்ம ஜெயிக்கணும்னா இந்த ஓரையை பயன்படுத்துங்க. அடுத்தது இப்ப சூரிய ஓரையில என்னென்ன செய்யலாம்னு சொன்னோம். அதே போல சிறப்பான ஓரை அப்படிங்கும் பொழுது குரு ஓரையை எடுத்துக்குவோம். குரு ஓரை என்னங்க, அதேதான் பெண் பார்க்க போறது, திருமணம், மத்த சடங்குகள், குழந்தைய க ஸ்கூலுக்கு சேர்த்துறது, கல்வி சார்ந்து, இசை இயல் நாட்டியம், எந்த ஒரு இசைத்துறையாக இருந்தாலும் முக்கியமான காரிய சித்தி, எல்லா சுபிட்சத்தையும் கொடுக்கக்கூடிய குரு பகவான். சோ அந்த ஓரை எல்லா நாட்களுமே சுபிட்சம்னே சொல்லலாம். ஒன்னே ஒண்ணுக்குதான் சாந்தி முகூர்த்தம் மட்டும் சில லக்னமும் கன்னி லக்னமோ துலா லக்னக்காரங்க அந்த குரு ஓரையை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நாலு அஞ்சுக்கு வந்து குரு பகவான் நீச்சம். சில விஷயங்களை நம்ம நுணுக்கமா பார்க்கணும். மேலோட்டமா பார்த்தோம்னா குழந்தை லேட் ஆகும், தாமதமாகும். அதே குரு பகவான் கேதுவோட இருந்தாலும் கொஞ்சம் கவனமா எடுத்து நம்ம அந்த ஓரையை பயன்படுத்தணும். அப்ப அந்த கிழமைக்கு அந்த குரு பகவானுடைய ஓரை எப்படி இருக்குங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். அதெல்லாம் டவுட் இருந்தா நீங்க போன் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்தது சனி பகவான். இப்ப சனி பகவான்னா மந்தக்காரகர், ஸ்லோ பிளானட் அப்படின்னு சொல்றோம். அதுல என்ன செய்யலாம் அப்படின்னா காரிய சித்தி செய்யலாம். சனி பகவான் ஒரு தரக்க தாங்க தடுப்பார், மறுதரக்க கொடுக்கும்போது ஸ்ட்ராங்கா பேஸ்மெண்டா இருக்கட்டும், அந்த தொழிலாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் அடித்தளம் நீட்டா போடுவார். லேட்டா கொடுத்தா லேட்டஸ்டா கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அந்த ஓரையில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் நீங்க எடுத்து செய்யலாம். பயணம் செய்யலாம், வெளிநாடு போகலாம். சந்திரன், சுக்கிரன், சனி பகவான் எல்லாமே என்னன்னா பயண கிரகங்கள். சோ நீங்க பயணம் பண்றதுக்கு சிறப்பான விஷயம். அதே போல நீர்நிலை விஷயங்கள் இதெல்லாம் வந்து நீங்க செய்யலாம். இந்த மாதிரி சனி பகவான்ல புதிய முயற்சி செய்யறதுக்கு உங்களுடைய ஜாதகத்துல இது வந்து ஒத்துழைப்பு கொடுக்குதான்னு பாருங்க. அதே போல அந்த ஓரைநாதன், நீங்க பிறந்த ஓரை ஓரைநாதனே உங்களுக்கு தசாபுத்தியாக வந்தா இன்னும் மல்டிபிள் அப்படிங்கிற மாதிரி அதிகப்படியான உங்களுக்கு அந்த வாய்ப்புகள். இதெல்லாம் நீங்க இப்ப ஃபாலோ பண்ணீங்களா என்னன்னு தெரியல, புதிய விஷயமாக இருக்கும். இது அற்புதமான விஷயம். ஏன்னா நிறைய வந்து இப்ப வந்து வீடியோலையும் சரி டிவி சேனல்ல அந்த ஓராவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஏன் மக்கள் ஏதாவது ஒரு தேடுதல், ஏதாவது ஒரு விழிப்புணர்வு என்ன வே வேணும்? ஏன்னா ரொம்ப பிசினஸா இருக்கட்டும், தொழில் வளம், வாழ்வாதாரம் குறைஞ்சுக்கிட்டே வருது. இதுல இயற்கைன்னு சொல்லக்கூடிய வெப்பநிலையும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீர்நிலம் குறைஞ்சிட்டு இருக்குது. பிரபஞ்சம் இந்த யுக இந்த குரோதி ஆண்டு ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன் செவ்வாய் பகவான் தான் வந்து அரசனாக வரக்கூடிய இந்த ஆண்டு எல்லாத்துக்குமே சில இடர்களை கொடுக்கும். பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, அரசு அரசியல் துறையிலும் சரி, சங்கடத்தையும் தர்ம சம் சிந்தனையும் நம்ம வந்து குறைவாக தான் இருக்கும். சுயநலம் பாராமல் நம்ம பொதுநலமாக வாழ்ந்தால் இந்த பிரபஞ்சத்தை காப்பாத்தலாம், நம்மளும் முன்னேறலாம். இது நம்ம தமிழ் புத்தாண்டுக்காக சொன்னது. சோ அடுத்த விஷயம் வந்து ஓரையில வந்து ஜாதகத்துல வந்து குரு சுக்கிரன் நல்லாவே இருந்து நம்மளோட ஓரா பலனை எடுத்து செய்யும் பொழுது அது சக்சஸ் ஆகும். ஏன் குரு அப்படிங்கிறது தேவகுரு, அசுர குரு. அப்ப காயின்ஸ் சொல்லக்கூடிய பணம்னு சொல்லக்கூடிய பெரும் பணம், தனம் எல்லாமே குரு பகவான். சுக்கிரன் காயின்ஸ், சிறு பணம், சிறு முதலீடு. அப்ப சிறு முதலீடு செய்யறவங்க தானே நிறைய பேர் இருக்காங்க மெஜாரிட்டியா. பெரும் பணக்காரங்க நூறு கோடி இருநூறு கோடி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அப்ப அவங்களுடைய சக்சஸ்க்கு காரணம்னா கண்டிப்பாக ஒரு ஆஸ்தான ஜோதிடரை வச்சுதான் அவங்க அனலைஸ் பண்ணி தான் ஒவ்வொரு காயினும் நவுத்துறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஓரையை வச்சுதான் அவங்க இந்த நேரத்துல பதிவு ஏத்துக்கணும், இந்த நேரத்துல இதை செஞ்சா நம்ம சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் கொண்டு வராங்க. இதற்கெல்லாம் கட்டத்தில் பாக்கியநாதன் நல்லா இருக்கணும். இதே போல இப்ப நம்ம வந்து கிழமைய சொல்லிட்டோம், நம்ம பிறந்த ஓரைய சொல்லிட்டோம், நமக்கு தசாபுத்திய சொல்லிட்டோம். அடுத்த விஷயம் நம்மளுடைய பாவகம். லக்னத்துக்கு உடைய எந்த லக்னமா இருக்கோ அந்த கிரகத்துக்கு அமைக்கிற எது, இப்ப மேஷனே வச்சுங்களேன், செவ்வாய் தான் அது வந்து ஆதிக்கம். அப்ப செவ்வாய் ஓரையில அவங்க எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம். பூமி, வண்டி, வாகனம், மருத்துவ செலவு, மருந்து சார்ந்தது, ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் சீட்டுக்கு வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் சூரியன் செவ்வாய் சுக்கிர ஓரையில போலாம், சக்சஸ் ஆகும். இதெல்லாம் நீங்க அனலைஸ் பண்ணிக்கணும். அதே போல இரண்டாம் அதிபதி தனம், வாக்கு, குடும்பஸ்தானம், ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதுக்கெல்லாம் நீங்க ரெண்டாம் பாவத்தோட அதிபதியான உங்களுடைய எந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வருதோ அந்த ஓரையில நீங்க சக்சஸ் பண்ணலாம். அப்ப ஒவ்வொரு வேலைகளையும் ஒவ்வொரு செயல்களையும் எப்படி ஓரையை கொண்டு நம்ம காரிய சித்தி செஞ்சு வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோட ஒரு நல்ல தலைப்பு. முழுசா கேட்டுட்டே வாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப மூன்றாம் பாவம் சகோதரருக்கு செய்யறது, அல்லது சகோதரனால நமக்கு பிரச்சனை வருது, சண்டை வருது அப்படின்னா மூன்றாம் பாவத்துடைய கிரகம் மறைஞ்சிருக்கும் ஆறு எட்டு பனிரெண்டில், அல்லது நீச்சமா இருக்கும். இந்த விஷயம் இருக்கும்போது அந்த ஓரையில போய் நம்ம கை தொட்டாது என்ன ஆகும்? பாதகமாயிரும், சண்டையாயிரும். அதுவும் இப்ப செவ்வாயின்னு வச்சுங்க, சண்டைக்கு போகாதீங்க, அதிகப்படியான வாக்குவாதம் ஆகும், அப்ப கைகலப்பு ஆகும், எல்லா விஷயமும் நமக்கு டேமேஜ் ஆயிரும். அதே சுக்கிர ஓரைன்னு வச்சுங்க, தலையணை மந்திரம். கணவனுக்கு ஏதாவது வந்து நம்ம வந்து கணவன்ங்கும் போது மனைவி கிட்ட சில விஷயங்கள் காரியம் ஆகணும், ஒரு விஷயம் வந்து ஏதாவது ஜெயிக்கணும், அல்லது அவங்க கிட்ட ஒரு அன்பை கொடுக்கணும் அப்படின்னா கணவன் என்ன செய்யலாம்? சுக்கரன்கிறது மனைவி. அதனால மனைவி கிட்ட நம்ம எந்த அந்த சுக்கிர ஓரையில போயிட்டு நீங்க ஏதாவது கேட்டீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். அன்பா ஒரு பிணக்கு இல்லாம ஒரு இணைப்பா வந்து அந்த செயல்பாடு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே செவ்வாய் ஓரையில போயிட்டு கணவன்கிட்ட நீங்க நகை வேணும், பொண்ணு வேணும், இடம் வேணும், என் பேர்ல நிலம் எழுதி வைங்கன்னு கேட்டீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். இது மாதிரி சில ஓரைகள் வந்து நமக்கு எப்படி சாதகமாக்கிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் நம்மளுடைய கையில தான் இருக்கு. இதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு விஷயமும் வந்து கிரகத்தையும் ஓரைநாதனுடைய நம்மளுடைய நிலைப்பாடு, நம்மளுடைய நேரத்தை கொண்டு காலத்தை கொண்டு கணிச்சா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதே போல பிறந்த நேரம் சொல்றோம், அந்த நேரத்துல வர ஓரையில நம்ம வழிபாடு செய்யணும், மந்திரங்கள் உபதேசம் பண்ணணும். இப்ப ஒரு மூணு நாலு நேரம் வருது நம்ம சொல்லிட்டோம். அப்ப இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு விஷயம், இப்ப ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சுங்க, திருமணம் ஆகல, அல்லது நாற்பத்தஞ்சு வயசு சரியான வருமானமே இல்ல, நான் ஒரு லட்சாதிபதி ஆகணும், ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், நீங்க எந்த பிறந்த ஓரையை எடுத்துக்குங்க. அந்த ஓரை நீங்க கிழமை எந்த கிழமையில வருதோ அந்த மூணு காலமும் மூணு கால பூஜை மாதிரி உட்காந்து வழிபாடு செய்யுங்க. அந்த ஓரையில நீங்க போயிட்டு நீங்க அர்ச்சனை செய்யுங்க, அபிஷேகத்துக்கு கொடுங்க. இதுல உங்க தசாபுத்தியோட இருக்கிற சுவாமியை எடுத்துக்குங்க, கோயிலை எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டீங்கன்னா அற்புதமாக அதுல அதுல வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. அப்ப எப்படியெல்லாம் நம்ம வந்து கோர்வை ஆக்குறோம், எப்படியெல்லாம் நம்ம வந்து ஜாயின் பண்றோம்னு நீங்க கவனிச்சுக்கணும். சந்தேகம் இருந்தா போன் பண்ணி கேளுங்க. அப்ப தானம் தர்மம் பண்ணலாம். தானம் தர்மம் பண்ணக்கூடிய கிரகங்கள் அமைப்பு என்னன்னா சூரிய ஓரையில செய்யலாம். அதே போல சந்திர ஓரை, சந்திர ஓரை எடுத்துக்கிட்டீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை. வளர்பிறை சந்திரன்ல அம்மாட்ட போயிட்டு ஏதாவது பேசுறது, அம்மாவை வந்து உடம்பு சரியா அதை கூட்டிட்டு போறது, மனசை விட்டு பேசுறது, மனசுல ஏதாவது சஞ்சலமா இருந்துச்சுன்னா அந்த வளர்பிறை சந்திரன்ல நம்ம எடுக்கக்கூடிய வழிபாடு சிறப்பா இருக்கும். இப்போ ஒரு சந்திரன் கேது, அவங்களுக்கு டிப்ரெஷன், நிறைய ஞாபக மறதி, எதையுமே குளறி இருக்கு, ஞாபக சக்தியில அங்கங்க வச்சுட்டு தடுமாற்றம் எல்லாம் ஏற்படும். சோ அவங்கள அரை மென்டல்னு நான் சொல்லுவேன். சோ அந்த சந்திரன் கேது இணைவு இருக்கிறவங்களா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா வளர்பிறை சந்திரன்ல போயிட்டு அம்பாளுக்கு வழிபாடு எடுக்கிறது, ஒரு பால் அபிஷேகம் கொடுக்கறது, ஒரு நீர்மோர் தானம் கொடுக்கறது, இது மாதிரி எல்லாம் சூட்சுமமாக நம்ம தானம் தர்மம் செஞ்சா மனசு இளையிரும், ஒரு அன்பை கொடுத்துரும், நம்மளுடைய மன பாரம் குறையும். இது போலையும் நம்ம வழிபாடு எடுத்துக்கலாம். அப்ப இந்த ஏழு கிரகத்துடைய வழிபாடு அப்படிங்கும் போது நம்ம பிறந்த ஓரையில எந்த கிழமை வருதோ அந்த கிழமையில எடுத்து செய்யலாம். இப்ப சூரியன்னா சிவன் வழிபாடு, அதுல வந்து அபிஷேகத்தோட கொடுக்கறது சிறப்பு. அது என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அந்த ஓரையில எடுத்து செஞ்சாதான் சிறப்பு. கோதுமை தானம், கோதுமையில விளக்கு போடுறது, அதே போல கோதுமையில பாயாசம் கலந்து நம்ம ஆஹ் அன்னதானத்துக்கு கொடுக்கறது, இதெல்லாம் செய்யலாம். வில்வம் கொடுத்து அர்ச்சனை, சிவனுக்கு வழிபாடு எடுத்து தியானம், யோகா, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் செஞ்சுக்கலாம். சந்திர ஓரை, சந்திர ஓரையில என்ன செய்யலாம் அப்படின்னா திங்கக்கிழமை பச்சரிசி எடுத்துக்கங்க ஒரு பிடி. நம்ம தலையை இந்த பக்கம் மூணு சுத்து, அந்த பக்கம் ஒரு மூணு சுத்தி சுத்தி, சின்ன தாந்திரிகம் தான். செடி கொடியில இருக்கிற நம்ம டிச்சிலேயோ அல்லது கண்ட இடத்துல போடக்கூடாது, கால் படாத இடத்துல செடி இருக்கிற இடத்துல அந்த பச்சரிசியோ அல்லது விநாயகர் இருக்கக்கூடிய அரச மரம் ஆலமரத்துல போட்ட சின்ன உயிர்கள்னு சொல்லக்கூடிய எறும்பு எத்தனையோ ஆண்டுகள் அதை சேமிச்சு வச்சு ஒரு அரிசியை வச்சு அதை சாப்பிட வச்சுக்குமா மழை காலத்துல. அப்படி வச்சிருக்கக்கூடிய அந்த சிற்றுயிருக்கு நம்ம போடக்கூடிய அந்த அரிசி சந்திரன் நம்ம மனசு தெளிவாகும், நல்ல ஒரு புத்தியை கொடுக்கும், முகம் பிரகாசிக்கும், பேசக்கூடிய பேச்சுல தெளிவு இருக்கும், சிந்தனை நல்லா இருக்கும், நம்மளுடைய கர்ம வினை தீரும், தாயோடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது மாதிரி எல்லா விஷயமும் நம்ம சந்திரனுடைய காரிய சித்திக்கு எடுத்து அந்த காரகத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிங்க. அடுத்தது செவ்வாய், வீடு இல்லைங்க, பூமி இல்லைங்க, வண்டியில அடிக்கடி ரிப்பேரு, அதே போல மருத்துவ செலவை கொடுக்குது, படபடப்பா வருது, சகோதரனோட ஒற்றுமையே இல்ல. இவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா துவரம் பருப்பு எடுத்துக்குங்க. அதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா சமையல்லாம் செஞ்சு சாம்பார் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. எங்க பண்ணலாம்? துர்க்கை அம்மனுக்கு, முருகனுக்கு இது மாதிரி பண்ணலாம். முருகனுக்கு பஞ்சாப அமிர்த, அதாவது பஞ்சாபிஷேகம் அது மாதிரி பண்ணலாம். அப்ப இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு சுபிட்சத்தையும் செல்வத்தையும் மாங்கல்ய யோகத்தையும் கொடுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கும். புதன் ஓரை, புதன் என்னது? அறிவு, வித்யாகாரகன், எதையுமே வந்து ரெண்டு திறக்க செய்யக்கூடிய இரட்டை குணம், நல்ல அன்புள்ளம், எழுத்தாளர், ஜோதிடர், கணிதர், எத்தனை விஷயங்கள் அவங்க கிட்ட இருக்கு. சோ இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா எல்லா காரிய சித்தியமும் நம்ம செய்யலாம். புதன் ஓரையும் சுக்கிர ஓரையும் குரு ஓரையும் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம், ஏன்னா சுபத்துவமானது. அப்ப இந்த புதன் ஓரையில புதிய விஷயங்களை கையெழுத்து விடுறது, பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்றது எல்லாமே நம்ம செய்யலாம். இந்த விஷயத்துல ஒரு நடுவுல ஒரு விஷயம் சொல்றேன். செவ்வாய் ஓரையில கடனை அடைங்க, கடனை வாங்காதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் மறந்துட்டேன். அடுத்தது புதன் இதுல என்ன செய்யலாம் அப்படின்னா மாமன் யாரு உங்க வீட்டுல இருக்காங்களோ அந்த மாமாவுக்கு பாத பூஜை செய்யுங்க. அவங்களுக்கு பாத பூஜை குழந்தைங்களை செய்ய வச்சு நல்லா படிப்பாங்க. புதன் ஓரையில ஏழை குழந்தையா இருக்க, கவர்மெண்ட்ல படிக்கக்கூடிய அனாதை குழந்தை, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு புத்தகம், ட்ரெஸ் இது மாதிரி தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அவங்களுக்கு நல்லா படிப்பு வரும். புதன் ஓரையில புதன்கிழமையில உட்காந்து குழந்தைங்களை படிக்க வைங்க. ஒரு இடத்துல தென்மேற்கு மூலையில உட்காந்து படிக்க சொல்லுங்க, ரொம்ப அருமையா படிப்பாங்க. ஞாபக சக்தி அதிகமா வரும். அப்ப புதிய முயற்சிகள் எல்லாமே வித்யா, அதாவது கல்வி சார்ந்து, தொழில் சார்ந்து, அறிவு சார்ந்து எல்லா விஷயமும் எதுல செய்யலாம் அப்படின்னா புதன் ஓரையில செய்யலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்த விஷயமாக சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரையில சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் பெண் பார்க்க போறது. ஒரு பெண்ணை பார்க்க போகிறோம் அப்படின்னா தடை இல்லாம அந்த காரியம் நமக்கு ஜெயிக்கணும்னா சந்திர ஓரையில போங்க அல்லது சுக்கிர ஓரையில போங்க. அந்த பெண் பார்க்க போகும்போது சிறப்பா அவங்களுக்கு இருக்கும். இது வந்து நீங்க பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, இந்த ஸ்போர்ட்ஸ், அதே போல இந்த சினிமா துறை, விஷுவல் கம்யூனிகேஷன், இது மாதிரி படிப்பு துறை எல்லாமே சுக்கரனை ஆக்டிவேட் பண்ணலாம். நகை வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சுக்கிர ஓரை அதுல பார்த்து நீங்க சாந்தி முகூர்த்தம் இதெல்லாம் நீங்க பிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஜோதிடெல்லாம் இதெல்லாம் நோட் பண்ணிக்கிங்க. சோ இந்த சுக்கிர ஓரை ஒரு சுபத்துவமான ஓரை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதுலயும் நல்ல விஷயங்கள்லாம் செய்யலாம். மனைவிக்கு மல்லிகை பூ வாங்கி தரலாம். அடுத்த விஷயம், இப்ப இத்தனை ஓரைகள் சொன்னீங்க, இதுல இன்னும் விடுபட்டது அப்படிங்கும் போது அசுப ஓரையில வந்து கவனமா நீங்க கையாளணும். ஒவ்வொரு விஷயமும் வந்து நீங்க எடுக்கக்கூடிய அமைப்பு சுப ஓரையில எடுத்தீங்கன்னா அது வெற்றியை கொடுக்கும். ஓரையில வந்து உறவுகளுக்கு வந்து தானம் பண்ணுங்க. எந்த உறவு, இப்ப புதன்னா வந்து உங்களுக்கு மாமன், அதே போல சுக்கரன்னா அத்தை, இவங்களுக்கெல்லாம் நீங்க துணிமணி வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அவங்கள போய் சந்திக்கிறது, இதெல்லாம் செய்யலாம். குருவாரையில என்ன செய்யலாம், குருமார்களுக்கு நமக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடியவங்க ஜோதிடர், ஆசிரியர்கள், மகான்கள், சித்தர் வழிபாடு, இதெல்லாம் நீங்க இந்த ஓரையில செய்யும் பொழுது டபுள் இரட்டிப்புமான உங்களுக்கு பலாபலன் கிடைக்கும் அப்படிங்கிறதை நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். அப்ப இன்னொரு விஷயம், இந்த வழிபாட்டுல சனி பகவானுக்கு அப்படின்னா கருப்பராயன் வழிபாடு எடுங்க. சனி ஓரையில பிறந்துட்டீங்க, சனி மகா திசை நடக்குது, எனக்கு சனி பகவான் சரியா தரல, தொழில் மாற்றமா இருக்கு, ஏற்றமா இருக்கு, இல்லாட்டி எதுவுமே தொழில வெற்றி கிடைக்கல, ஒரு மைனஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கருப்பராயனுக்கு நீங்க வழிபாடு எடுக்கணும். அந்த சனிக்கிழமை வரக்கூடிய சனி ஓரையில எடுங்க. காவல் தெய்வ வழிபாடு மிக சிறப்பு. அன்னதானம் யாருக்குங்க போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கருப்பு ஆடை அணிஞ்சு போகக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு இரவு நேர அவங்க கிளம்பக்கூடிய காலகட்டத்துக்கு நீங்க அன்னதானம் போட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். உங்களுடைய கர்ம வினையும் குறையும், தொழில் வளமும் சிறக்கும். இதெல்லாம் நீங்க சூட்சுமமா எடுத்துக்குங்க. அடுத்தது இப்ப சுக்கிர ஓரை மகாலட்சுமி வழிபாடு, ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு, அம்பாளுக்கு தாமரை பூ கொடுத்து நீங்க அருமையா வழிபாடு எடுங்க. அதே போல மங்கள பொருட்களை நீங்க தானம் பண்ணலாம். யாருக்கு? கட்டுக்கழுத்தியா இருக்கக்கூடிய பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்யும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா சுக்கிரன் நமக்கு ஆக்டிவேட் ஆகும், செல்வம் செழிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதுதான் ஒவ்வொரு ஓரையுடைய சிறப்பு அம்சங்கள். அப்ப ஓரைய வச்சே நம்ம எவ்வளவு காரிய ஜெயத்தை கொடுக்கறோம், வெற்றியை கொடுக்கறோம்னு பாத்துக்கிட்டோம். அதே போல செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரைனா சகோதர சகோதரிகளுக்கு நம்ம ஆடை தானம் பண்ணலாம். அவங்க வீட்டுல போயிட்டு நம்ம ஏதாவது ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செய்யலாம். எப்பயுமே ஒரு ஓரை வீணா போயிருச்சு இதாயிடுச்சுன்னா பொது இடத்துல வச்சு அவங்களுக்கு செஞ்சுக்கோங்க. இதுக்கு நமக்கு பரிகாரம் வேணும்ல. நான் என்ன சொன்னேன், நீச்சமாகவோ பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த மாதிரி அமைப்புல வரோம், அந்த ஓரை நமக்கு வந்துருச்சு, நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தனிப்பட்ட முறைய ஸ்பெஷலா கவனிக்காம ஒரு உழவார பணி செய்யறது, அல்லது கோயில்ல தானம் தர்மம் அந்த பொதுமக்களோட சேர்ந்து செய்யறது, ஒரு திருமண நிகழ்ச்சி, ஒரு கெடா விருந்து, இந்த மாதிரி அமைப்புல நம்மளை பங்களிப்பா கொடுக்கும் போது நம்மளுடைய தோஷம் நிவர்த்தி ஆகும். இப்படி நம்ம இந்த இந்த மாதிரி ஹோரை எடுத்து நீங்க பயன்பாட்டுக்கு வச்சுக்கும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப பனிரெண்டாம் இடத்து அதிபதி தான் நமக்கு ஓரை. அந்த ஓரையில என்னங்க செய்யலாம், ஆறு எட்டு பனிரெண்டில் என்ன செய்யலாம்னு எல்லாம் இங்க கேட்கலாம். இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் என்ன செய்யலாம் அப்படின்னா, எந்தெந்த விஷயங்கள் கழிக்கக்கூடிய அமைப்புல இருக்குதோ, ஒரு ஒதுக்கப்படக்கூடிய அமைப்புல இருக்கோ, ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புல இருக்க இந்த இதெல்லாம் நீங்க எடுக்கணும். சரிங்களா? ஒரு சாக்கடை அடப்புங்க, ஒரு டாய்லெட் விஷயத்த செய்யறோம், அல்லது மறைமுகமாக ஏதாவது ஒரு விஷயத்த செய்யறோம். இப்ப பதினொன்னு எட்டாம் இடம், இந்த ஓரை எந்த அதிபதியா கிரகம் வருதோ அதுல நீங்க லாட்டரி சீட்டு வாங்குங்க, அது சித்தியாகும், வெற்றியாகும். சூட்சுமமா மறைமுகமா நமக்கு என்னது குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நீங்க யோசிக்கணும். பனிரெண்டாம் இடத்தோட அதிபதி அந்த கிரகத்தோட ஓரையில நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இதெல்லாம் உங்களோட லக்னத்துக்கு பேஸ் பண்ணி தான் எடுத்துக்கணும். சோ அந்த பனிரெண்டாம் அதிபதி ஓரையில நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழிபாடு எடுக்கணும். அந்த வழிபாடு சிறப்பா இருக்கும். தானம் தர்மம் செய்யலாம். வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டு தொடர்புக்கு போறது வர்றது, அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாம் செய்யலாம். ஷேர் மார்க்கெட்டிங் செய்யலாம். இதெல்லாம் நமக்கு விரயமாகாம சக்சஸ் கொடுக்கும். மருத்துவத்துக்கும் போகலாம், அது என்னது நமக்கு ஒரு நல்ல விஷயத்த சக்சஸ் கொடுக்கும். இது மாதிரி நம்ம பாவகத்தை வச்சு லக்னம் முதல் பனிரெண்டு பாவகத்துக்கும் எப்படியெல்லாம் அந்த கிரகத்துடைய அதிபதி அந்த ஓரையா நம்ம எடுத்து நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறத சிறப்பா நம்ம சொல்லியிருக்கோம். இன்னும் உங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த கிரகம் வந்து என்னென்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத சூட்சுமமா எந்த விஷயத்த சொல்லியிருக்கோம், பாவகத்தை சொல்லியிருக்கோம், கிரக அமைப்பை சொல்லியிருக்கோம். நீங்க பிறந்த ஓரைக்கு அது நட்பா இருக்கான்னு பாத்துக்கணும், கட்டத்துல டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இத்தனையும் நம்ம பார்த்து சக்சஸ் படுறதுக்கு நம்ம நட்சத்திரமும் தசாபுத்தியும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்ப நம்ம நட்சத்திரத்துக்கோ தசாபுத்திக்கோ பகையோ அல்லது அந்த இப்ப ஒரு தசாபுத்தி நடக்குதுங்க, அதுக்கு வந்து ஆப்போசிட்டா இருக்கு. இப்ப சூரிய ஓரைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கும்பத்துல உட்காந்து சனி பகவான் இப்ப இருக்காரு. அப்ப பகை சனிக்கும் சூரியனுக்கு பகை கிரகமாக வரும்பொழுது சனிக்கிழமை சூரிய ஓரையிலும் சூரியனுடைய ஞாயிற்றுக்கிழமை சனி ஓரையிலும் செஞ்சா பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த சூட்சுமத்தை நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய காலகட்டத்திலே நம்மளுடைய காலத்திலே நம்ம உள்ளங்கையிலையும் இந்த ஓரை பலம் வந்து இருக்குது அப்படிங்கிறத ஓரளவு நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம். மேற்கொண்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க என்னோட போன் நம்பர் டிஸ்பிளேல வந்துட்டு இருக்கு, கேட்டுக்கலாம்.
ஒவ்வொரு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது வருடக்கோள் பெயர்ச்சியில நம்மளுடைய ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்துக்கணும் அப்படிமே. ஏன்னா பல பிரச்சனைகள் பிரபஞ்சமும் தருது, நம்மளுடைய கட்டத்துல இருக்கிற கர்மாவும் தருது. சோ இதெல்லாம் அனுபவிக்க பிறந்தவங்க தான் நம்ம. அப்ப எல்லாருமே எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கிறதோ அல்லது எல்லாத்துலயும் நம்ம வந்து உயர்வான நிலையில வர்றதோ சாத்தியப்படாத ஒரு அமைப்பு. சோ நமக்கு என்ன வேணும், இந்த காலகட்டம் இந்த வருடம் என்ன வேணும், இதுக்கு எப்படி எல்லாம் நம்ம சக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். குறைந்த கட்டணத்துலதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை அணியுடைய நிறுவனர், மகளிருக்காகவே இந்த ஜோதிஷத்தையும் ஆன்மீகத்தையும் நம்ம ஒரு தமிழ்நாடு லெவல தமிழ்நாடு மகளிர் சேவா அறக்கட்டளை அப்படிங்கிற நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கோம். இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்க பெண்கள், ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள் அனைவருமே இந்த குழுவில வந்து நம்ம இணையலாம். என்னோட போன் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஜோதிடத்தை வளர்ப்போம், ஆன்மீகத்தை போற்றுவோம், வளர்வோம், வளர்ப்போம். சிவாய நம. என்னுடைய phone number nine eight four two zero two five nine seven three, nine eight four two zero two five nine seven three. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.
அவங்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கலாம். நம்முடைய அன்பு சகோதரி, அகில உலக ஜோதிட பேரவையினுடைய நிறுவனர் அன்பு சகோதரி கிருஷ்ணவேணி அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த கருத்தரங்கத்தை ஒவ்வொரு மாதமும் மாதாந்திர கருத்தரங்கமும் சரி மாநாட்டையும் சரி ரொம்ப அழகா சிறப்பாக அனைவரையுமே அரவணைத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுபோக இலவச வகுப்புகள், ஆன்மீக விஷயங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே அருமையா சிறப்பா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு நம்மளும் நம்மளுடைய சப்போர்ட் எப்பவுமே கொடுப்போம். நம்ம கூட கைகோத்து என்றும் வளர்ப்போம், வளர்வோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஹோரையுடைய சிறப்பு அம்சங்கள், ஹோரையை பயன்படுத்தினா வாழ்க்கையில எப்படிப்பட்ட யோகங்களை எல்லாம் நம்ம அடையலாம் அப்படின்னு ஒரு அருமையான பதிவை நமக்கு கொடுத்திருக்காங்க. நம்ம அனைவரும் ஹோரையை பயன்படுத்துவோம். நம்முடைய அன்பு சகோதரிக்கு நம்முடைய உறுப்பினர்கள் சார்பாக ஒரு சிறிய பாராட்டு.
Thank you அம்மா, எல்லாத்துக்கும் தேங்க்யூமா, thank you.